இது பிஸ்தா, இது முந்திரி, இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்வீட்டில் செஞ்சு வச்சுருக்காங்க. ஓனர் பொண்ணுக்கு நம்ம வாங்கி கொடுத்தோம் இல்லையா, அந்த அதுக்கு பேர் வந்து குனாஃபா. சரியா? இதே நீங்கள் பத்து நிமிஷம் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அனுப்பிச்சு வச்சோங்களேன், அப்படியே பறந்துக்கிட்டு நிற்பாங்க, ஏன் வரல ஏன் வரல ஏன் வரலன்ட்டு. பெரிய பொண்ணையும் கூப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கே வந்திருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துல்லா விட்றதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு வந்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால் அவன் பரீட்சை நடக்கு, அதனால நீங்கள் கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காப்புல. இப்போ அவன் வந்த உடனே அவனை கூப்பிட்டுட்டு அப்படி கிளம்புற மாதிரி இருக்கும். நான் எவ்வளோ நேரத்தில் வரான்னு தெரில. ஏன்னா அன்றைக்கே அப்படி தான் இருங்க வரேன்ட்டு போனால் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வந்தான். இன்றைக்கி எவ்வளோ நேரம் கழிச்சு வரான்னு சொல்லிட்டு தெரில. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸ்கூல் பக்கத்தில் நின்று நம்ம வண்டியை பார்க்கிங் போட்டுட்டு நிற்கிறோம். நான் எவ்வளோ நேரத்தில் வரான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை, காலைல சாப்பாடு. தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி இப்போ ரெடி பண்ணது. இது வந்து பூண்டு சட்னி. இதில் பூண்டில் என்னெல்லாம் போட்டுருக்கு இந்த சட்னியில்?
பூடு, உப்பு, நல்லெண்ணெய்.
பூடு, உப்பு, நல்லெண்ணெயா? ஆமாம், இது ஒரு சட்னியா. அது போக பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி இருக்குது. ஓகே, இதுதான் நமக்கு இன்றைக்கி காலைல சாப்பாடு. சாப்பிடுவோம் வாங்க, எல்லாருமே சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்குறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஹோட்டலுக்கு இப்போ திருப்பி அனுப்பியிருக்கான். அதாவது பேத் சவர்மா நம்ம எப்பவும் போவோம் இல்லையா, பேத் சவர்மா அது வந்து இப்போ கொஞ்ச நாளாக அங்கே போகவே இல்லை. இப்போ எங்கே நம்ம எங்கே மேக் மேக்டொனால்ட்ஸு, அது இப்போ பார்த்திங்கன்னா யூஎல்பி இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தான். எல்லாமே பர்கர் தான், எல்லாமே பர்கர் தான். ஆனால் இந்த இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, இங்கே மட்டும்தான் சவர்மா. பார்த்தீங்களா, ஃபுல்லாக ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு. அவ்வளோ இடத்துலையும் ரோடு வேலை நடக்குங்க. இன்னும் ஒரு வேலை பா பாடு இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரில. இப்போ இதனாலே என்ன ஆகுது தெரிஞ்சுன்னா, நமக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் இப்போ வந்து ஒரு சுற்றி சுற்றி போகிறனால தூரங்கள் ஜாஸ்தியாகிடுது. இப்போ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த ஹோட்டலுக்கு போகிறதுக்கு நம்ம ஒலையா ஸ்ட்ரீட்டில் வந்து வந்து நம்ம முன்னாடியே அந்த அந்த சைடில் ஒரு பில்டிங், லெஃப்ட் சைடில் ஒரு பில்டிங் அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள். அந்த பில்டிங்லேருந்து நம்மளை கட் பண்ணிடுவோம். இப்போ இங்கே வேலை நடக்கிறதுனால நம்ம எவ்வளோ தூரம் வந்துருக்கோம் பாருங்கள். எவ்வளோ தூரம் வந்து யூட்டர்ன் பண்ணி திருப்பி அதே இடத்துக்கு போகிறோம். அதே இடத்துக்கு போய் அங்கேருந்து கட் பண்ணணும், ரைட்டில் கட் பண்ணணும், ரைட்டில் கட் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வேலை இந்த வேலைகள்லாம் ரோடு வேலைகள்லாம் முடிகிற வரைக்கும் இப்போ நம்மளுக்கு இப்போ மேப்பே நம்ம போட்டு வந்தாலுமே என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தூரங்கள் ஆயிடுது, ரொம்ப தூரங்கள் ஆயிடுது. இப்போ ஏன்னா மேப் வந்து பார்த்திங்கன்னா அதே ரூட்டில் தான் வந்து காமிக்கும், அந்த பழைய ரூட்டில் காமிக்கும் பார்த்துவாங்க. நம்ம அந்த பழைய ரூட்டில் வரும்போது என்ன ஆகும்னா இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த இந்த மாதிரி இந்த சைடில் அடப்பு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி அடப்பு வச்சு அந்த ரோடை ஃபுல்லாக அடைச்சி வச்சிடுறாங்க. அடைச்சி வச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் திருப்பி நம்ம வேறு ரூட்டு பிடிச்சி போய் போகணும் அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா கிலோமீட்டர் ஜாஸ்தி ஆயிடுது. கிலோமீட்டர் ஜாஸ்தியாகி நேரங்களும் கடந்து போயிடுது. இப்போ மாதிரி கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்குது, அதனால பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதே இவ்வளோ என்ன சொல்கிறது டிராஃபிக்கில் நம்ம சுற்றி வரும்போது என்ன ஆகும்னா அதிகமான டிராஃபிக் ஆயிரும்.
டிராஃபிக் ஜாம் செமையாக ஜாம் டிராஃபிக் ஜாம் ஆயிரும். ஏன்னா வண்டி ஏகப்பட்ட வண்டிகள் ஆயிரும். நம்ம நைட் நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஏரியாலலாம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஸ்பீடெல்லாம் போகவே முடியாது. நைட்லலாம், நைட்லன்னு இல்லை, இந்த பகலில் எந்த நேரத்தில் இந்த இந்த ரோடு டிராஃபிக் ஆகும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டிராஃபிக் ஆயிரும், ரொம்ப நேரம் ஆயிரும். இதில் இவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஆளுக்கு வீட்டு ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா, எப்போ வருவே, எவ்வளோ நேரத்தில் வர முடியும், அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க. இது எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும். நம்ம டிரைவர் பார்த்திங்களா, டிரைவருக்கு வேலைக்கு வந்தாச்சுன்னா இதெல்லாம் நம்ம சமாளிக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் நம்ம இந்த இதே வேலைக்கு நம்ம உடனே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ரிட்டன் ஆயிடலாம். சரி, வாங்கிட்டு ரிட்டன் ஆயிடலாம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே. சில நேரங்களில் என்ன ஆகும்னா, இதே வேலைக்கு நம்ம வருவோம், ரெண்டு மணி நேரம் ஆயிரும். என்ன காரணம்னா டிராஃபிக்கு, செம டிராஃபிக் இருக்கும். எல்லா இடத்துலையும் இப்போ வேலை நடக்குது, எல்லா இடத்துலையும் ரோடு வேலை நடக்குது. இத்தனைக்கும் அவங்க வண்டியில் உட்காந்து வருவாங்க. வண்டியில் உட்காந்து வர்றவங்களுக்கு அவங்களுக்கும் தெரிய தான் செய்யும், அவ்வளோ இவ்வளோ டிராஃபிக் இருக்குது, நம்ம மெதுவாக தான் போயிட்டு மெதுவாக தான் வர முடியும் அப்படின்னு தெரிய தான் செய்யும். இருந்தாலும் நம்மகிட்ட வந்து கிராஸ் கேள்விலாம் கேட்பாங்க, எங்கே இருக்க, ஏன் இவ்வளோ நேரம், என்னாச்சு அப்படிலாம் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் சொல்லணும். பொறுமையாக பதில் சொல்லிவிட்டு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, ஜக்மா அடிப்பாங்க. ஜக்மானா எப்படின்னா கூட்டம், அதாவது கூட்டம் அப்படின்னு கூட்டத்துக்கும் ஜக்மான்னு சொல்லுவாங்க. இந்த டிராஃபிக் ஆகுது இல்லையா, ரோட்டில் டிராஃபிக் ஆகுது, நிறைய வண்டிகள் இருக்குது அப்படின்னா அதுக்கும் ஜக்மா அடிப்பாங்க. ஜக்மா அதனால லேட் ஆயிடுச்சு. இங்கே அதாவது ரோட்டில் இந்த டிராஃபிக் இருக்குன்னா தரிக் ஜக்மா அப்படின்னு சொல்லிடுவோம். சரியா? தரிக்னா ரோடு, ஜக்மா அப்படின்னு சொன்னால் இது டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதே கடைகளில் போய் கூட்டமாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி அதை மகள் அதை ஜக்மா ஜாதா நஃபர் அப்படி அந்த மாதிரி பேசலாம். சரியா? இதெல்லாம் நீங்கள் இப்போ இங்கே புதுசாக வர்றவங்க இங்கே வந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கற்றுக்கிட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நமக்கு முக்கியமான தேவைகள் அது நிறையா உடனே நம்ம வந்தோடனே எல்லாத்தையும் கத் கற்றுக்கிட முடியாது. நமக்கு என்னென்ன முக்கியமான தேவைகளோ அதை ஃபுல்லாக நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் நம்ம கற்றுக்கிடலாம். இல்லை அதோட ஈஸி என்னென்னா, நம்ம ஒரு அவங்க ஏதாவது ஒரு வார்த்தைகள் நமக்கு தெரிய வருதுன்னா அந்த வார்த்தையை டக்கு நம்ம எழுதி வச்சிடணும். இதுக்கு வந்து இதுதான் அர்த்தம்னு சொல்லி எழுதி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக படிச்சுக்கலாம், ஈஸியாக நீங்கள் பழகி பழகிக்கிடவும் செய்யலாம். ஓகே, அதனால் இந்த மாதிரி நம்ம சொல்லணும், பொறுமையாக எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி வர்ற வழியில் இந்த மாதிரி கூட்டமாகிடுச்சு, ஜக்மா ஆயிடுச்சு, அதனால் நான் வந்துடுவேன். அதில் போக என்னென்னா மேப் போட்டு வருவோமா, மேப் போட்டு வரும்போது நம்ம கடைக்கு போகிறோம்னு சொன்னால் கடைக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் காமிக்கும். அதையும் கேட்பாங்க, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. அதை நம்ம பார்த்து சொல்லணும். அதே மாதிரி அங்கேருந்து கடையிலேருந்து வீட்டுக்கு வரும்போது டிராஃபிக் ஆகுது அப்படின்னு சொன்னால் அப்பவும் நமக்கு அந்த மேப்பில் தெரியும் இவ்வளோ நேரத்தில் நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லி. இப்போ ஒரு பத்து நிமிஷம் காமிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மேப்பில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி காமிக்குதுன்னா நம்ம அவங்கள்ட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம்னு சொல்லணும். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட்டியே சொல்லணும். கூட்டி சொன்னால் தான் நம்ம அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம் அந்த வீட்டுக்குள்ளே. இதே நீங்கள் பத்து நிமிஷம் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அனுப்பிச்சு வச்சோங்களேன், அப்படியே பறந்துக்கிட்டு நிற்பாங்க, ஏன் வரல ஏன் வரல ஏன் வரலன்ட்டு. அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த மேப்பில் சொல்கிற காமிக்கிறதோட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம கூட்டி சொல்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா ஒலையா ஸ்ட்ரீட்டு கிட்ட வந்துட்டோம். ஒலையா ஸ்ட்ரீட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ இந்த லெஃப்ட்டு இப்போ இந்த சிக்னல் வரும். இந்த சிக்னலில் இந்த வருது பார்த்தீங்கன்னா சிக்னலு, இந்த சிக்னல் லெஃப்ட்டு கட் பண்ணோடனையும் லெஃப்ட்டு கட் பண்ணி ஒரு யூட்டன் போடணும். யூட்டன் போட்டால் நம்ம கடை வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கடை வந்துட்டு இந்த ரைட் சைடில் திருவாங்க சவர்மா ஹவுஸ்ன்னு சொல்லி, இதுதான் கடை. நம்ம போவோம், உள்ளே போயிட்டு
அவன் சொன்னதை ஆர்டர் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு வாங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல அங்கே போகிற வழியில் லாண்ட்ரிக்கும் ஜாமான் கொடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து அயன் பண்ணுறக்காண்டி ஓனரோட அந்த சிம்மாக்கு தலையில் போடுற துண்டு, இதையும் கொண்டு போய் போகிற வழியில் கொடுத்துட்டு அங்கே கொஞ்சம் பெட்ஷீட் இருக்குது, அதையும் வாங்கிட்டு அப்படி கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஓனர் வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது வந்து எப்படின்னா ஒரு தண்ணியை உரியக்கூடிய ஒரு மோட்ரு. ஸ்விம்மிங் பூலில் வந்து தண்ணி வந்து நாங்கள் என்ன செஞ்சோம்னா பெரிய மோட்ரு வச்சு நம்ம எடுத்தாச்சு, எடுத்து வெளியே ஊற்றியாச்சு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் காணும் மோ தண்ணி வந்து கெட்டி கிடக்கு. அதை வந்து எடுக்கிறக்காண்டி இந்த மோட்ரு வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி இதில் இதை வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இதை ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நமக்கு இதுக்கு இந்த இந்த இதில் மாட்டுற மாதிரி ஓஸ் அவங்க கொண்டு வந்து வாங்கிட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு இதுக்கு இதில் சேர்ற மாதிரி ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி நமக்கு லென்த்து அளந்து பார்த்தாலும் பதினஞ்சு அடி வருது. இப்போ இதுக்கு ஓஸு, இதுக்குள்ளே வயரு, ப்ளக்கு எல்லாமே வாங்கிட்டு வச்சுருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த கடைக்கு வந்திருக்கோம். இந்த பாருங்க, இந்த கடை வந்து எலக்ட்ரிக்கல் கடை, இந்த ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக் ஜாமான் எல்லாமே இருக்கும் உள்ள. இப்போ இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம உள்ளே போயிட்டு இதுக்குள்ளே சேரக்கூடிய ஜாமான்லாம் நம்ம வாங்கிட்டு வருவோம். இப்போ நம்ம ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்களா, வயரு, அதுக்குள்ளே ப்ளக்கு, அதுக்குள்ளே அந்த ஓஸு, அந்த கிளிப்பு எல்லாமே வாங்கியாச்சு. அப்படியே கொண்டு போய் ஓனர்கிட்ட கொடுப்போம். ஆனால் ஓனர்கிட்ட கொடுத்தாலும் நம்மளை தான் மாட்ட சொல்லுவார்னு நினைக்கிறேன். சரி, அங்கே போய் பா கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓனர் பெரிய பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க இப்போ ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க அவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க மாப்பிள்ளை வீட்டில் இருக்காங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. லொக்கேஷன் அனுப்பி நீங்கள் அங்கே போயிட்டு ஜாமானை வாங்கிட்டு என் வீட்டில் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த லொக்கேஷனுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த ஓனருக்கு அந்த இது வாங்கிட்டு வந்த அந்த தண்ணி மோட்டருக்கு ஜாமான் வாங்க வந்தோம் இல்லையா, அதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க நமக்கு லொக்கேஷன் அனுப்பிட்டாங்க. லொக்கேஷன் அனுப்பிட்டோன்னையும் இப்போ நம்ம நேராக அங்கே போயிட்டு அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு எந்த லொக்கேஷன்னு தெரில, அங்கே போனாலும் தெரியும். போயிட்டு என்ன வாங்குற அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபோன் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. ஃபோன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வாங்கிட்டு இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகணும். அநேகமாக இந்த நேரம் சாயந்தரம் நேரம் என்ன ஆகும்னா செம டிராஃபிக்காக இருக்கும் இந்த ஏரியா. இப்போ அவங்க வீட்டுக்கு போகிற வழி, அவங்க வீடு பார்த்திங்கன்னா அப்துல் ரோட்டில் இருக்குது அவங்க வீடு. பார்ப்போம் இதை முதல்ல இப்போ எங்கே இப்போ அந்த லொக்கேஷன் தான் போயிட்டுருக்குறோம். அந்த லொக்கேஷன் போயிட்டு அது என்ன கடைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கடை. இந்த ரைட் சைடில் தெரியுது இல்லையா, இந்த பெரிய எழுத்துல, அரபி எழுத்து பெரிய எழுத்துல, இதுதான் அந்த கடை. இது உள்ளே போகும். இது உள்ளே இது என்ன கடை இது? இது வந்து ஒரு பேக்கரி மாதிரி தெரியுது, மிட்டாய் கடை. ஏற்கனவே இந்த கடைக்கு நான் வந்திருக்கேனே. இது இந்த குனாஃபா அப்படிம்பாங்க, குனாஃபா அப்படின்னு சொல்லி இந்த இதில் இந்த ரவையில் அந்த மாதிரி இந்த தேங்காயில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிட்டாய் மாதிரி ஒரு கேக் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. சரியா, இப்போ அந்த கடைக்கு தான் அனுப்பியிருக்காங்க. இப்போ உள்ளே போயிட்டு நம்ம ஃபோன் பண்ணி கொடுப்போம். நான் சொன்னேன் இல்லையா அந்த மிட்டாயெல்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு. தரங்க, இதான் அந்த மிட்டாய் தெரியுதா உங்களுக்கு?
இந்த நட்ஸ் அவ்வளோமே நட்ஸு. இது பாதாமு. இது பார்த்திங்கன்னா இல்லை, இது வந்து என்னது, இது இது பிஸ்தா. ஆ பிஸ்தா தானே, ஆமாம் பிஸ்தா. இது இது பிஸ்தா, இது முந்திரி. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்வீட்டில் செஞ்சு வச்சுருக்காங்க. லைனில் அடிக்கிறாங்க அவங்க. அதுதான் இப்போ நம்மளுக்கு தான் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த தட்டில் எடுத்துகிட்டு இருக்காங்களா, அது நமக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அந்த பத்தாயிரம்லாம் அடிச்சு செஞ்சுருக்காங்க பாருங்க அந்த சைடில். அந்த இது பன்னு மாதிரி, பன்னு கேக்கு இந்த மாதிரி. இது இங்கே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் செமையாக இருக்கும். வராங்க தெரியுதா? இதெல்லாம் அந்த பிஸ்தாவில் செஞ்சது சூப்பராக இருக்குல்ல, செமையாக. இப்போ நம்ம வாங்க வந்து இதுதான் இந்த இடத்துல இதில் தான் நமக்கு வெட்டியிருக்காங்க. வெட்டி அந்த அளந்துக்கிட்டு இருக்காங்க, தெரியுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோன் பண்ணி கொடுத்தாச்சு, அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதை அப்படியே வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம். ஓனர் பொண்ணு சொன்ன அந்த ஸ்வீட் நம்ம வாங்கியாச்சு பார்த்துவாங்க. வாங்கிட்டு அப்படியே நம்ம அவங்க வீட்டில் போய் கொண்டு கொடுப்போம். இது வந்து எவ்வளோ வந்திருக்கு? ஐம்பத்தி ஆறு ரியால் வந்திருக்கு. ஓகே, பில்லையும் உள்ளே போட்டாச்சு. ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டாங்க. இது ஒன்று, கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. அதனால் இது அநேகமாக அவங்க எதுவும் வீட்டில் எதுவும் பார்ட்டிட்டு ஆள் கீழ் வராங்களா என்னன்னு தெரில. ஏன்னா இங்கேருந்து வாங்கிட்டு, ஏன்னா இங்கே ஏற்கனவே ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை வாங்கியிருக்காங்க. இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கும் நம்ம இங்கே வாங்க வந்திருக்கோம் இல்லையா, அந்த இது நம்மளுக்கும் ஒரு பீஸ் வெட்டி வெட்டி தருவாங்க. நானும் சாப்பிட்ருக்கிறேன், நல்லா சூப்பராக இருக்கும். அதனால இங்கேயே வாங்கிட்டு அங்கே கொண்டு வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை கொண்டு போவோம். ஓனர் பொண்ணு வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம். போய் இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு நம்மளை போக சொல்கிறாங்களா இல்லை திருப்பி அவங்க நம்ம கூட எங்கே வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு தெரில, பார்ப்போம். நம்ம போய் அதை போய் கொடுத்தோம். கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டேன். அந்த மாதிரி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, இருங்க நான் வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்காரமாக வர சொன்னாங்க. அவங்க கையில் கொடுத்து விட்டாச்சு. அப்புறம் கொடுத்து விட்டுட்டு அப்புறம் நான் திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டேன், இருக்கவா போவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை முடிஞ்சு கிளம்புங்கன்ட்டாப்ல. ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பியாச்சு. அப்படி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா அப்துலேஸ் ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். அப்துலேஸ் ரோட்டில் இங்கே இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஒர்க் நடந்துகிட்ருக்கு. லெஃப்ட்டு ரைட்டு எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக இது பண்ணி அடைச்சி அடைச்சி வச்சு ரோடை ஃபுல்லாக அப்படியே திசை திசை திருப்பி திசையை ஃபுல்லாக மாற்றி விட்ருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேராக போக வேண்டியது இப்போ நம்ம ரைட் சைடில் திரும்பி போய்கிட்டு இருக்கோம். அந்த வேலை நடக்கிறனால எல்லா இடத்துலையுமே அப்துலேஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது வந்து ஒரு பாலமாக என்னமா கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி எந்த அளவுக்கு பாலம் இப்போ வருதுன்னு தெரில. அந்த இதுக்காண்டி இப்போ நம்ம
ரோ ரூட்டை ஃபுல்லாக சுற்றி விட்டதுனால இப்போ நம்ம சுற்றி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ நம்ம போகிறோம் இல்லையா இந்த ரோடு, இந்த ரோட்டில் நேராக போய் முட்டுறது பார்த்திங்கன்னா அபுபக்கர் சித்திக் ரோட்டில் போய் முட்டும் இந்த ரோடு. சரி, அப்போ நானா நம்ம நேராக நம்ம போக வேண்டிய தேவை இருக்காது. நம்ம என்ன செய்யணும்னா இப்போ நம்ம அப்துலேஸ் ரோட்டில் தான் நம்ம போகணும். ஏன்னா நம்ம நேராக அங்கே அந்த நம்ம இப்போ வந்தோம்லையா வந்து இங்கே ரைட்டில் திரும்பி இந்த ரோட்டை வந்து பிடிச்சிருக்கோம். நம்ம நேராக போயிருந்தோம்னா அப்துலேஸ் ரோடு தான். ஆனால் நேராக போகிறதுக்கு வழி இல்லை. நம்ம இப்போ யூட்டர்ன் இந்த இடத்துல இப்போ இந்த ரோட்டில் நம்ம யூட்டர்ன் பண்ணணும். யூட்டர்ன் பண்ணி திருப்பி நம்ம அந்த ரோடை ரைட்டில் கட் பண்ணால் நமக்கு அப்துலேஸ் ரோடு வரும். சரியா? நம்ம அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ரோட்டில் நம்ம யூட்டர்ன் பண்ணுறோம். இந்த வர்ற யூ இப்போ வருது பாருங்கள் யூட்டர்ன். இந்த யூட்டர்னில் பண்ணி நம்ம நேராக போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு கட் ஆகும். ரைட் சைடில் கட் ஆகிற ரோடு பார்த்திங்கன்னா அப்துலேஸ் ரோடு. அப்துலேஸ் ரோட்டில் நம்ம நேராக போய் நம்ம திருப்பி நம்ம ஒரு யூட்டர்ன் போட்டு ரைட்டில் போனோம்னா நம்ம வீடு நம்ம வீட்டு ஏரியா வந்துடும், சஹாபா ஏரியா வந்துடும். ஓகே, இப்போ நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்துல் அசீஸ் ரோட்டோட சி அப்துல் அசீஸ் பேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இருக்குது. என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன். இந்த மேலே போகுதுங்களா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரயில்வே பாலம் இருக்கு இல்லையா? இது ஒரு ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னா எங்கள் அப்துல் அசீஸ் ரோட்லேயே இருக்குது. கரெக்டாக அந்த நாலு முக்கு சந்தியில் கரெக்டாக அந்த இது இருக்குது. இதனால தான் இந்த ஸ்டேஷன் இங்கே வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து அந்த அந்த ரோட்டை வந்து மறைச்சிட்டாங்க. அந்த அப்துல் அசீஸ் ரோடை வந்து சென்டர் நேராக போகிற ரோட்டை மறைச்சி அதனால தான் மறைச்சி வச்சுருக்காங்க. ஓகே, இந்த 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 நேராக தெரியுதா, அதான் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஓடி வந்துட்டோமா? இப்போ வந்து இந்த ரைட்டில் திரும்பி இருக்கோமா, திரும்பி திருப்பி இந்த லெஃப்ட்டு திரும்பி நேராக போய் முட்டி ரைட்டில் திரும்புகிற இடம் தருவாங்க. இப்போ இந்த ரோட்டில் இந்த லெஃப்ட்டில் தெரியுது பாருங்கள், இதுதான் இது பேசஞ்சர் ஃபுல்லாக இங்கே நம்ம வெயிட் பண்ணுற இடம். இது வெயிட் பண்ணுற ஏரியா. ஓகே, இங்கே வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கே மேலே போய் வெயிட் பண்ணிவிட்டு இதில் மேலே போய் லெஃப்ட் சைடில் இருக்குல்ல இந்த பில்டிங்கில் போய் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனாங்கன்னா அந்த மேலே அதாவது அண்டர்கிரவுண்ட் கிடையாது, அதாவது கீழ்த்தளம் கிடையாது, மேல்தளம். மேல்தளத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி நேராக போனால் அப்படி ட்ரெயினில் ஏறிடலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்துல்லேஸ் ரோடை நம்ம திருப்பி பிடிச்சிட்டோம். அதில் இந்த ரோடு தான் இப்போ நமக்கு நேர் ரோடு. இந்த நேர் ரோட்டில் நம்ம லெஃப்ட் சைடு இப்போ நான் இப்போ இதில் ஒரு கேமரா சிக்னல் வரும். இந்த நே இந்த ரோட்டில் நேராக நம்ம போயிட்டே இருக்கும்போது ஒரு கேமரா சிக்னல் உண்டு. அந்த கேமரா சிக்னலை தாண்டின உடனேயும் ஒரு யூட்டன் யூட்டன் பண்ணி யூட்டன் பண்ணி ரைட்டில் திரும்பியாச்சுன்னா அதுதான் நம்ம ஏரியா. ஓகே,
ஆமாம், இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. சாப்பாடு பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. அதுக்கு வந்து இந்த வெங்காயம் இருக்குது. இதுதான் நமக்கு சாப்பாடு. அதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து நைட்டு சாப்பாடு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மத்தியான சாப்பாடு வந்து இன்றைக்கி சாப்பிடல. என்னென்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, கா மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு மணிக்கிட்ட தான் தோசை சாப்பிட்டேன். தோசைவும் தோசையும் சாப்பிட்டேன். அது போக பார்த்திங்கன்னா இது வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம சவர்மா பற்றி வந்தோம் இல்லையா, நம்மளுக்கு ஒரு சர்மா சவர்மா ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் அதையும் சாப்பிட்டோமா, அதனால் வயிறு கம்முன்னே இருந்துச்சு. அதனால் மத்தியானம் சாப்பிடல. இப்போ அப்படின்ட்டு நைட்டுக்கு ரெடி பண்ணி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நைட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இப்போ வேறு எதுவும் வேலைகள் வருதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்க ஓனர் பொண்ணுக்கு நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த அதுக்கு பேர் வந்து குனாஃபா. சரியா? அந்த குனாஃபா நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம். அது அவங்க மக வந்து இப்போ எங்கள் ஓனர்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான் இந்த மாதிரி வாங்கினா நல்லாயிருக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி. இப்போ திருப்பி எங்கள் ஓனர் இப்போ ஃபோன் பண்ணாப்புல. ஓனர் ஃபோன் பண்ணி அதே கடைக்கு லொக்கேஷன் அனுப்பி இந்த மாதிரி அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல ஓனர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம அந்த கடைக்கு தான் திருப்பி போய்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு நம்ம அவங்களுக்கு ஓனர் சொன்ன மாதிரி ஃபோன் பண்ணி கொடுப்போம். அவங்க என்ன வாங்குறாங்கன்னு பார்த்து வாங்கி கொண்டு போய் ஓனர்கிட்ட கொடுத்துட வேண்டியதான். கடைக்கு வந்தாச்சு. நான் உள்ளே போய் வாங்கிட்டு வரேன். இப்போ நம்ம வாங்கிட்டோம். ஓனருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தோம். அவங்க சொன்னாங்க. ஆனால் அவங்க பொண்ணு வாங்கினது இவங்க வாங்கலை. இவங்க அதுலேயே பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஜபுன் இருந்தது இருந்துச்சு. இன்னொரு பக்கத்தில் இன்னொரு பீஸ் இருந்துச்சு. அதை வாங்கினாங்க அவங்க. அதில் வந்து சின்ன இது வந்து சின்ன பெட்டி, சின்ன பெட்டியில் ரெண்டு சின்ன பாக்ஸில் ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்காங்க அவங்க ஓனரு. அவங்களே ஃபோன் பண்ணி பேசினாங்க, அவங்க கொடுத்தாங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ரியால் வந்துச்சு. ஓகே, வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மேடம் ஃபோன் பண்ணாங்க. மேடம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டி எடுங்க, வெளியே போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிங்ஃபோர்த் ரோட்டில் இருக்குது அந்த அந்த மஹால். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் வெறும் பதினஞ்சு கிலோமீட்டர் தான், ஆனால் அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லி போட்டிருக்கு. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்புல மக, அதாவது அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு சரி, அதாவது மெடிக்கலில் போய் ஜாமான் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க வண்டி எடுங்கன்னு சொல்லி. நான் சொன்னேன் இந்த மாதிரி உங்கள் மக இது அனுப்பியிருக்காங்க, அவங்க எங்கே மெடிக்கலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் மெடிக்கல் போயிட்டு வந்துடுறேன்னேன். ஆ சரி மெடிக்கல் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. மெடிக்கல் போயிட்டு வந்தாச்சு. மேடத்தையும் சொல்லியாச்சு நான் வந்துட்டேன் வாசலாக நிற்கிறேன்னு சொல்லி. சரி இந்த வாரேன் அப்படின்ட்டுருக்காங்க. இப்போ வந்துடுவாங்க. வந்தோடனே இப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு இப்போ அங்கே போயிட்டு வேறு எங்கேயும் போகிறாங்கன்னு தெரில, முதல்ல அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டுட்டு அப்படியே இந்த கிங்ஃபோர்த் ரோட்டில் இருக்கிற அந்த ஒரு ஃபர்தா கடைக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துல இந்த கடை தான் ஃபர்தா கடை.
இந்த கடைக்கு வந்திருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. அதாவது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இது இருக்குது, நம்ம மேடம் வந்து வண்டியில் ஏறிட்டு மேடமும் அவங்க அந்த கல்யாணம் பொண்ணு கல்யாண பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டி நேராக பெரிய பொண்ணு வீட்டுக்கு உடச்சிட்டாங்க. கடைசியில் பெரிய பொண்ணு வீட்டுக்கு வந்து பெரிய பொண்ணையும் கூப்பிட்டுட்டு அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கே வந்திருக்கோம். இப்போ இங்கே ஜாமான் வாங்கிட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களா, இல்லைன்னா அப்படி நேராக போய் பெரிய பொண்ணு அவங்க வீட்டில் போய் விட்டுட்டு நம்ம ரூம் போகிறோமா அப்படிங்கிறது தெரில. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த இதுக்கு ஃபர்தா கடைக்கு போயிருந்தாங்க இல்லையா, அங்கே போயிட்டு எடுக்கலை. அவங்க எடுக்காமல் பார்த்தீங்கன்னா வேறு ஏரியாவுக்கு வந்துருக்காங்க. இந்த ஏரியாவுக்கு இது வந்து அங்கேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டரில் இருந்துச்சு. அந்த ஏரியாவுக்குள்ளே இப்போ வந்திருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. இப்போ இது இது உள்ள நிறைய கடைகள் இருக்குது, எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்கன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வேலை முடிகிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிருக்கு இன்றைக்கி. என்னென்னா மேடம் வந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு நம்ம அங்கே ஃபர்தா வாங்க போனாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனாங்க பாருங்கள். அந்த இடத்துல இவ்வளோ நேரம் நின்றுருக்காங்க. இப்போ மணியை பார்த்தீங்கன்னு சொன்னால், மணியை பார்த்தீங்களா, மணி பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு. இவ்வளோ நேரம் ஆயிருக்கு நம்ம வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து உள்ளே போயிட்டாங்க. இனிமேல் நம்ம நாளைக்கு தான் வேலை. நமக்கு நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்போவுமே நம்ம கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா அதான் இன்றைக்கி செம வேலை, இன்றைக்கி சரியான வேலை. இன்றைக்கி காலையிலேருந்து இன்றைக்கி மணி எத்தனை, பன்னெண்டு மணி ஆக போகுது. பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை தான். சில நேரங்களில் இந்த மாதிரி இருக்கும், இதுக்கும் மேலேயும் போகும். ரெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரைக்கும் வேலைகள்லாம் இருக்கும். சரியா? ஏன்னா வீட்டு டிரைவருக்கு வந்தாச்சுனாலே இந்த வேலைகள்லாம் பார்த்து தான் ஆகணும். சில நேரங்களில் இப்படி இருக்கும், சில நேரங்களில் கொஞ்சம் லேசாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.